அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே. 15/4/2024 முதல் குருவின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் அமருகிறாருங்க. இப்படி அமருவதன் காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு நிச்சயமாக ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்க முடியாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறாருங்க. எனவே அவர் ஜென்ம ராசிக்குள் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது சற்று சிரமத்தை ஏற்படுத்தினாலும் கூட குருவிடம் இருந்து எந்த வகையான சிரமமும் ஏற்படாது. ஏனென்றால் குரு முழு சுபகிரகம், தோஷமற்றவர். எனவே அவரால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் தடைபடுவதற்கான வாய்ப்பு சூழ்நிலையும் உருவாகலாம். ஆனால் அதே சமயம் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் மிகவும் வலுவாக 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. இது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்களை குறைத்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றும் என்ற வாய்ப்பு நிறைந்திருக்கிறது. எனவேதான் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் ஆட்டம் அதிரடியாக ஜென்மராசியில் சஞ்சரிப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. பொதுவாக குருவை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை நேர்வழியில் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குரு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவிற்கு பகை கிரகம் என்று புதன், சுக்கிரன் இருந்தாலும் கூட குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவின் மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து குரு மிக வலுவாக தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இனிமேல் தான் குருவின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பொதுவாகவே குரு ரிஷபராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். இப்படி மாறுபட்ட நிகழ்வு இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார், அவரின் நண்பர் ஒருவரும் இருக்கிறார். இருவருக்கும் ஒரே மாதிரியான தகுதிகள் தான், ஒரே கல்லூரியில் படித்தனர், ஒரே பள்ளியில் படித்தனர், இருவருக்கும் ஒரே ராசியாக தான் இருக்கிறது. ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை நிலை என்பது பல்வேறு வகையில முரண்பட்டதாக இருக்கிறது. இவ்வளவு ஒற்றுமை இருந்தும் ஒருவர் செல்வ செழிப்பின் உச்சத்தில் இருப்பார். ஆனால் மற்றொருவர் இந்த செல்வத்திற்காக கடினமாக உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாருங்க. இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது நம்மளுடைய கர்ம பலன் அதற்கு பதிலாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சாதகமாக தன்னுடைய அமைப்பில் சஞ்சரிக்கும் போது, சஞ்சார அமைப்பை வலுப்படுத்தும் போது நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான இன்னல்களை குறைத்து நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த குருவின் சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டின் ஆட்டம் என்பது பல்வேறு வகையில மிக சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதிவிரைவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்த குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைவதால் எதிர்பாராத நல்ல பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவின் சஞ்சார அமைப்பு மட்டுமல்ல, அவரின் சுப பார்வையும் தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவினுடைய பார்வை நிச்சயமாக இரண்டு சமநிலையில் இருந்த நண்பர்களின் வாழ்வில் மட்டத்தில் பண வசதியில் மிகவும் குறைவான நிலையில் உள்ளவருடைய குறைபாடுகள் உள்ள இடத்தில் படும்போது அவை அனைத்தும் சாதகமாக மாறி அவரை விட உச்சத்தில் பண வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் செல்வ செழிப்பை அதிகரிப்பதற்கான யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் இவை அனைத்தும் லாட்டரி சீற்று போன்று திடீர் அதிர்ஷ்டத்தால் நிச்சயமாக உருவாகாதுங்க. ஏனென்றால் குறுக்கு வழியிலோ அல்லது தவறான வழியிலோ சேர்க்கக்கூடிய செல்வம் நிலைக்காது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு வலுவாக இருக்கும்போது அனைத்து வகையான செல்வ செழிப்புகளையும் நேர் வழியில் உங்களுடைய வாழ்நாள் இறுதி வரை அனுபவிப்பதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நவகிரகங்களிலே நேர் வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுடைய கடின உழைப்பிற்கு நிச்சயமாக நல்ல பலனை நிறைந்து கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இதில் சூரியனும் செவ்வாயும் குருவை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறாருங்க. குருவின் பார்வையில் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன. இந்த கிரகநிலைகளின் பார்வையிலும் குரு சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். ஆனால் புதனையும் சுக்கிரனையும் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. புதன் மற்றும் சுக்கிரனை குரு பார்க்கிறாருங்க.
இருந்தாலும் கூட புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரு கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் அவருடைய பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களை விட மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. என்றால் நவ கிரகங்களுமே மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் குருவை தவிர மாறி சஞ்சரித்தாலும் இந்த 8 கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் மிக வலுவாக நன்மை தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக அனைத்து விதமான சிரமங்களையும் தவிடுபடியாக்கி விடுவாருங்க. எந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைத்து வாழ்வில் மகிழ்ச்சியும் இன்பமும் சுவிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் வானியல் அரசன் என்றும் சொல்லப்படுகிறாருங்க. நவ கிரகங்களுக்கு மிக சிறந்த கிரகமாக பார்க்கப்படக்கூடியவராகவும் இருப்பவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அவர் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ரிஷபராசியில் அமர்வதால் அவருடைய ஆட்டம் பல்வேறு வகையில நன்மை நிறைந்தவையாக குடும்பம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த துறையில் மட்டும்தான் தனது ஆதிக்கம் உள்ளது என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் குரு பகவான் அனைத்து விதமான துறைகளிலும் அனைத்து விதமான பணிகளிலும் மனித வாழ்வில் ஒவ்வொரு நொடியிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவருடைய உச்ச வீடாக கடகராசியும் நீச்ச வீடாக மகர ராசியும் பார்க்கப்படுகிறது. உச்சம் பெறும்போது அபரிவிதமான நன்மை, அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் 2 ஆண்டுகள்ல உச்சம் பெற போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக தனது பகை கிரகங்களின் வீட்டில் சஞ்சரிப்பதால் அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் குரு பகவான் நீச்சம் அடையும் போதுதான் வலுவிழந்து இருப்பாருங்க. ஆனால் அதுபோன்ற நிகழ்வு பகை கிரகத்தில் இருந்தாலும் ஏற்படாது. ஏனென்றால் அவருடைய ஆட்டம் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். அவை நன்மையை ஏற்படுத்துவதாக அமையும். எனவே இந்த தருணத்தில் மிக சிறந்த மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குரு பகவானுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் பெரிய அளவிற்கு கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது சனி உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கின்றன. எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அமைப்பால் மிக பெரிய அளவில் சிரமம் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது குரு பகவான் ஜென்ம ராசியில் நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக அவரது சுப பார்வையை பஞ்சமஸ்தானம், சப்தமஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தில் செலுத்துகிறாருங்க.
இதிலும் குறிப்பாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடம் வலுப்பெறுகிறது. ஐந்தாம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நடைபெறும். அதில் எந்த விதமான தடையும் ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் காதல் திருமணமோ அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் செய்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மங்கள பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. புத்திர பாக்கியம் கிடைப்பதிலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புத்திர பாக்கியம் இந்த வருடத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஜென்ம ராசியில் குரு அமர்ந்தாலும் என்றால் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துகிறார் அவரது சுப பார்வையின் மூலமாக. எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் தீரும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சியிலே மிகப்பெரிய காரியங்கள்ல வெற்றி கிட்டுவதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது. உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் பல்வேறு வகையில முயற்சி செய்தும் தோல்வியை சந்தித்து வந்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படுகிறது. ஏனென்றால் விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதை விட ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல் கிடைக்குங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு உட்பட சில நல்ல மாறுதல்கள் தசாபுத்தி வலுவாக இருந்தால் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஆனால் தசாபுத்தி வலுவிழந்து காணப்படும் போது உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக சப்தமஸ்தானத்தை குரு பகவானுடைய சப்தம பார்வை பதிவதால் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்றாலும் கூட இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்கள் ஜென்மராசியில் குரு அமர்ந்திருப்பதால் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் தைரியமாக முடிவெடுத்து துணிச்சலாக பல்வேறு விதமான புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் நிச்சயமாக யதார்த்தமாக ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கலாம். ஆனால் குரு ஜென்மராசியில் அமர்ந்திருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படாதுங்க. சின்ன சின்ன தடைகள் இருக்கும், அவை குருவால் ஏற்படாது. குருவின் அமைப்பு சாதகமற்று இருப்பதால் மற்ற கிரகநிலைகளும் சாதகமற்ற ஒரு சூழ்நிலைக்கு செல்லும் போது சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் வாங்குவதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறதுங்க. பாக பிரிவினை மற்றும் அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் கூட விலகும். கால்நடை வளர்ப்பில் நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளுக்கு நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு. அவர் ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் எதை செய்தாலும் சற்று நிதானத்துடன் நிச்சயமாக செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக இந்த வருடம் முழுவதுமே சஞ்சரிக்க போகிறார். அஷ்டமம், 6, 3 ஆகிய இடங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றபடி பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக குருவினுடைய அமைப்பு இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிகவும் வலுவாக 9ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க குரு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக பல சிரமம் விலகுவதற்கான வாய்ப்பு ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு என்பதை மறந்துட வேண்டாம். ஜென்மராசியில் குரு அமர்ந்து விட்டாரே என்று எண்ணி கவலையோ குழப்பமோ நிச்சயமாக கொள்ள வேண்டாங்க. எது நடக்க இருக்கிறதோ அவை நன்றாகவே நிச்சயமாக நடக்கும் என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். என்றால் அவருக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.